அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வு previous year question paper. Already நடந்து முடிஞ்ச தமிழ் தகுதி தேர்வில் எந்த மாதிரிலாம் வினாக்கள் இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உங்களோட டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு, உங்களுடைய நியமன தேர்வுக்கு, எல்லா எக்ஸாமுக்குமே, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ அதற்காக தான் இந்த வீடியோக்கள் எல்லாமே. ஸோ எடுத்து பாருங்கள். உங்களுடைய போட்டித் தேர்வுக்கு முழுமையான தயாரிப்பு தயாரிங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். தமிழ் மொழி தகுதி தேர்வு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. வினாயன் ஒன்று. தமிழுக்கு கதி என்று பெரியவர்களால் போற்றப்பட்ட நூல்? கம்பராமாயணம், திருக்குறள். கம்பராமாயணம், திருக்குறள். வினாயன் இரண்டு. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. சேதாம்பல், சேது கூட்டல் ஆம்பல். சரியானது இதெல்லாம் பாருங்கள். பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ், சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை, மரவடி மரம் கூட்டல் அடி. மூன்றாவது தமக்குரியர் பிரித்தெழுதுக. தமக்கு கூட்டல் உரியர். நான்காவது சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. இசை தமிழில் வழி, நாடக தமிழிற்கு இயக்கமில்லை. ஐந்தாவது பொறுத்துக. உருபன், மோஃபோம், ஒலியன், ஃபொனம், அகழாய்வு, எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல், எபிகிராஃபி. ஆறாவது ஒலி வேறுபாடு அறிந்து பொறுத்துக. களை நீக்கு, களை நீக்கு, களை மூங்கில், களை மூங்கில், தழை விலங்கு, தழை விலங்கு, தழை தழைத்தல், தழை தழைத்தல். வினான் ஏழு. அவன் நல்லவன் எவ்வகை பெயர்? குணப்பெயர், குணப்பெயர். ஒன்பதாவது கதிர்வேல் வெற்றிலை தின்றான் என்பது இனங்குறித்தல், இனங்குறித்தல். ஒன்பதாவது பொருந்தாத இலக்கண குறிப்பை கண்டறிக. மடக்கொடி வினைத்தொகை, மடக்கொடி வினைத்தொகை. பத்தாவது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது? தனி மொழி, தனி மொழி. பதினொன்று. சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்ன? கோழி, கோழி. பன்னிரெண்டாவது எல்லா அடிகளும் அளவடியாய் வரும் ஆசிரியப்பாவின் வகை எது? நிலை மண்டில ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா. பதிமூன்றாவது மோனை வகையை கண்டுபிடி. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் மானம் வழங்காதெனின். கூளை மோனை, கூளை மோனை. பதினான்காவது பொருளறிந்து பொறுத்துக. ஒல்காமை தளராமை, ஒல்காமை தளராமை. விழுமம் துன்பம், விழுமம் துன்பம். திண்ணியர் வலியர், திண்ணியர் வலியர். வீறு சிறப்பு, வீறு சிறப்பு.
பதினைந்தாவது வினா, அறிவற்றாங்கு காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளி காலா லாகா அரண். இக்குறட்பாவில் அற்றம் என்பதன் பொருள் அழிவு. அழிவு. பதினாறாவது, கற்பனும் பெயரா தோன்றன் களிநடம் புரிய கண்டேன். இப்பாடலடி யாரை குறிக்கிறது? சீதை. சீதை. பதினாறாவது, குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? ராமன். ராமன். பதினெட்டாவது, தண்டுடை கயர் வெண்டலை சித சிதவலர் என்ற தொடரில் சிதவலர் என்பதன் பொருள் என்ன? தலைப்பாகை கட்டியவர். தலைப்பாகை கட்டியவர். பத்தொன்பதாவது, நற்றிணை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த மாறன் வழுதி. பன்னாடு தந்த மாறன் வழுதி. இருபதாவது பொறுத்துக. செரு வயல். செரு வயல். வித்து விதை. வித்து விதை. யானர் புது வருவாய். யானர் புது வருவாய். வட்டி பனையோலை பெட்டி. வட்டி பனையோலை பெட்டி. வினாயன் இருபத்தி ஒன்று, மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி. தேவியும் ஆயமும் சித்திர பதியும் மாதவி மகளும் மாதவர் காண்டலும் என்ற தொடரில் ஆயம் என்பதன் பொருள் யாது? தோழியர் கூட்டம். தோழியர் கூட்டம். இருபத்தி மூன்றாவது, முல்லையும் குறிஞ்சியும் முறையிற் தெரிந்த நல்லிழல் பிழிந்த நடுங்கு துயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்த நூல் யாது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். வினாயன் இருபத்தி நான்கு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? மகாகவி பாரதியார். மகாகவி பாரதியார். வினாயன் இருபத்தி ஐந்து, ஜோசப் எனும் பெயரின் தமிழாக்கம் வளன். வளன். வினாயன் இருபத்தி ஆறு, போலி புது புலவர்கள் கூட்டம் பெருகாமல் தலையை வெட்டிய புல புலவர் யார்? ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர். வினாயன் இருபத்தி ஏழு, தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் எனும் இலக்கிய வகை நூல் பள்ளு. பள்ளு. இருபத்தி எட்டாவது, ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் ஏழு. பொறுத்துக. சரதம் வாய்மை, பவித்ரம் தூய்மை, பெருமாள் அரசன், மகோததி கடல். வினாயன் முப்பது, தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. திருமறைக்காடு. முப்பத்தி ஒன்றாவது, மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார். வினாயன் முப்பத்தி ரெண்டு, தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை எழுப்பியவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன். வினாயன் முப்பத்தி மூன்று, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவனுக்கொரு குணமுண்டு என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர்.
வினாயன் முப்பத்தி நான்கு. சுதந்திர தாகம் எனும் புதினத்திற்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? சிசு செல்லப்பா. சிசு செல்லப்பா. வினாயன் முப்பத்தி ஐந்து. உலக தமிழ் பண் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையன். வினாயன் முப்பத்தி ஆறு. வரதநஞ்ச பிள்ளை தான் இயற்றிய தமிழரசி குறவஞ்சி என்ற நூலை எங்கு அரங்கேற்றினார்? கரந்தை தமிழ்ச்சங்கம். கரந்தை தமிழ்ச்சங்கம். வினாயன் முப்பத்தி ஏழு. சிறதன் சிறை தண்டனைக்காக நீ வந்திருக்கிறாயா என்று வள்ளையம்மையிடம் கேட்டவர் யார்? காந்தியடிகள். காந்தியடிகள். வினாயன் முப்பத்தி எட்டு. ஓவியக்கலை எந்த நா எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஏறக்குறைய கிபி ஏழாம் நூற்றாண்டு. ஏறக்குறைய கிபி ஏழாம் நூற்றாண்டு. வினாயன் முப்பத்தி ஒன்பது. சாலம், சபாஸ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. உருது சொற்கள். உருது சொற்கள். நாற்பதாவது. எது தவறானது? தமிழக வரலாறும் தமிழ் பண்பாடும் க ரத்னம். சரியானது பாருங்க. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி. தமிழர் சால்பு வித்யானந்தன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க ராஜன். வினாய் நாற்பத்தி ஒன்று. தமிழ் பேரவை செம்மல் எனும் பட்டம் சி வெங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எது? மதுரை பல்கலைக்கழகம். வினாய் நாற்பத்தி ரெண்டு. தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. நாற்பத்தி மூன்றாவது வினா. தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு. அந்நோய் எது? மனக்கொடை. மனக்கொடை. வினாய் நாற்பத்தி நான்கு. பொறுத்துக. புரதம் ஊர், புறம் ஊர், பட்டினம் நகரம், பட்டினம் நகரம், பாக்கம் சிற்றூர், பாக்கம் சிற்றூர், புலம் நிலம், புலம் நிலம். வினாய் நாற்பத்தி ஐந்து. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் ஔவையார். ஔவையார். வினாய் நாற்பத்தி ஆறு. நோய்க்கு முதல் காரணம் உப்பு. நோய்க்கு முதல் காரணம் உப்பு. வினாய் நாற்பத்தி ஏழு. சமரச கோவிலை அமைத்து சென்றவர் யார்? ராமலிங்க சுவாமிகள். ராமலிங்க சுவாமிகள். வினாய் நாற்பத்தி எட்டு. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார். வினாய் நாற்பத்தி ஒன்பது. நெஞ்சை எழும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? பாரதியார். பாரதியார். ஐம்பதாவது வினா. பொறுத்துக. கருமுகில் பண்புத்தொகை. கருமுகில் பண்புத்தொகை. வை வேல் உரிச்சொற்றொடர். வை வேல் உரிச்சொற்றொடர். உணர் மின் ஏவல் வினைமுற்று. உணர் மின் ஏவல் வினைமுற்று. அள்ளி அழிக்கு வெண் தன்மை ஒருமை வினைமுற்று. தன்மை ஒருமை வினைமுற்று. வினாய் ஐம்பத்தி ஒன்று. புலனுகளற்ற அந்தாணனாள் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் கபிலர். வினாய் ஐம்பத்தி ரெண்டு. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? கீழே. கீழே. வினாய் ஐம்பத்தி மூன்று. திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகையில் கூறாத நெல் எது? காடை சம்பா. காடை சம்பா. வினாய் ஐம்பத்தி நான்கு. பிழையற்ற வாக்கியம் எது? வருவதும் போவதும் கிடையா. வருவதும் போவதும் கிடையா.
வினாயன் ஐம்பத்தி ஐந்து. நான் வாங்கிய நூல் இது அல்ல. ஒருமைப்பன்மை பிழையை நீக்கி எழுதுக. நான் வாங்கிய நூல் இது அன்று. வினாயன் ஐம்பத்தி ஆறு. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். திங்களின் பெயர். திங்களின் பெயர். வினாயன் ஐம்பத்தி ஏழு. செய்கின்றாள் வேர்ச்சொல் தருக. செய் செய். வினாயன் ஐம்பத்தி எட்டு. பார் என்ற அடிச்சொல்லின் தொழிற்பெயராக்குக. பார்த்தல் பார்த்தல். வினாயன் ஐம்பத்தி ஒன்பது. கீழ்காணும் விடையில் அகர வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க. சங்கு, சாவி, சிலை, சீப்பு. அறுபதாவது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அண்ணன் சென்றார் தம்பி வீட்டுக்கு. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார். வினாயன் அறுபத்தி ஒன்று. வேங்கை என்பது எவ்வகை மொழி? பொது மொழி. பொது மொழி. வினாயன் அறுபத்தி ரெண்டு. வயலில் ஆடுகள் மேய்ந்தில எவ்வகை தொடர் என கண்டெழுதுக. எதிர்மறை தொடர். எதிர்மறை தொடர். வினாயன் அறுபத்தி மூன்று. கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் எது பிறவினை சொல்? கற்பித்தாள். கற்பித்தாள். வினாயன் அறுபத்தி நான்கு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல யோமை வெளிப்படுத்தும் பொருள். புறா பொறுமை பொறுமை. வினாயன் அறுபத்தி ஐந்து. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை? பனை, மூங்கில். பனை, மூங்கில். வினாயன் அறுபத்தி ஆறு. அடங்காமை இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியது? மலை. மலை. வினாயன் அறுபத்தி ஏழு. பொருட்பாவில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எழுபது. எழுபது. வினாயன் அறுபத்தி எட்டு. குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. செய்வினை வாக்கியம். செய்வினை வாக்கியம். வினாயன் அறுபத்தி ஒன்பது. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகி சிறு பஞ்சமூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவரவேர். தூதுவளை. அப்போ சொல்லியிருக்கிறது இதெல்லாம் பாருங்கள். கண்டங்கத்திரி, சிறு வழுதுணை, நெருஞ்சி. வினாயன் எழுபது. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என கருதி மீதுண் விரும்பேல் என்று கூறியவர் யார்? ஔவையார். ஔவையார். வினாயன் எழுபத்தி ஒன்று. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மண்ணின் உயிர்த்தே மலர்தலை உலகம். இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. புறநானூறு. வினாயன் எழுபத்தி ரெண்டு. கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. பரிபாடலில் நானூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. பரிபாடலில் நானூறு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. வினாயன் எழுபத்தி மூன்று. காணமங்கைக்கு கலிங்கம் ஈந்தவன் பேகன். வினாயன் எழுபத்தி நான்கு. கூற்று ஒன்று. அகநானூற்று பாடல்கள் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கூற்று இரண்டு. அவற்றுள் களிஞானை களிற்று யானை நிறை நூறு பாடல்களை கொண்டுள்ளது. கூற்று ஒன்று மட்டும் சரி. எழுபத்தி ஐந்தாவது. பொருத்தம் பொருத்தமுள்ள இணையினை தேர்ந்தெடு. சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள். சரியான பொருத்தம். வினாயன் எழுபத்தி ஆறு. கிறிஸ்தவ சமயத்தவரின் கலைக்களஞ்சியம் என்றழைக்கப்படும் நூல் எது? தேம்பாவணி. தேம்பாவணி. வினாயன் எழுபத்தி ஏழு. சீராபுராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. சீர் சீறாப்புராணம் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு.
வினா எண் எழுபத்தி எட்டு. பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் யாது? நன்கு கட்டப்பட்டது. நன்கு கட்டப்பட்டது. வினா எண் எழுபத்தி ஒன்பது. கலிங்க மன்னன் அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவன் யார்? முதல் குலோத்துங்க சோழன். முதல் குலோத்துங்க சோழன். எண்பதாவது வினா. முதற் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி யார்? கருணாகர தொண்டைமான். கருணாகர தொண்டைமான். வினா எண் எண்பத்தி ஒன்று. பண்டைய கலிங்கம் தற்போது எந்த மாநிலமாக வழங்கப்படுகிறது? ஒரிசா. ஒரிசா. வினா எண் எண்பத்தி ரெண்டு. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் பாடியவர் பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் பாரதியார். எண்பத்தி மூன்றாவது. துரியோதனனின் தந்தை யார்? திருதராட்டினன். திருதராட்டினன். வினா எண்பத்தி நான்கு. சுந்தரம்பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது? சென்னை மாகாண அரசு. சென்னை மாகாண அரசு. வினா எண் எண்பத்தி ஐந்து. சிலப்பதிகாரத்தில் கூறப்பெறும் வரியையும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களை என்று கூறிய தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தேப்போ மீனாட்சி சுந்தரனார். வினா எண்பத்தி ஆறு. பிசி என்ற சொல்லின் பொருள் யாது? விடுகதை. விடுகதை. வினா எண் எண்பத்தி ஏழு. மழை வரும் என்றே மந்திரம் ஜெயித்த ஜெபித்தது அந்த காலம் இது, அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்று பாடலை பாடியவர் யார்? உடுமலை நாராயண கவிஞர். உடுமலை நாராயண கவிஞர். வினா எண்பத்தி எட்டு. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. பூங்கொடி. வினா எண் எண்பத்தி ஒன்பது. ஒரு பூவின் மல மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் பிரித்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். வினா எண் தொண்ணூறு. தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? நாடகம். நாடகம். வினா எண் தொண்ணூற்றி ஒன்று. மாதங்க சூளாமணி மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? விபுலானந்தர். விபுலானந்தர். வினா எண் தொண்ணூற்றி இரண்டு. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு. கூற்று ஒன்று. பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் பே நா அப்புசாமி. வினா எண் இரண்டு. கூற்று கூற்று இரண்டு. மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை பெற்றவர் பே நா அப்புசாமி. இரண்டும் கூற்று இரண்டும் சரி. வினா எண் தொண்ணூற்றி மூன்று. வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் பிரபஞ்சன். பிரபஞ்சன். வினா எண் தொண்ணூற்றி நான்கு. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சா. உ வே சா. வினா எண் தொண்ணூற்றி ஐந்து. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? சேலம். சேலம். வினா எண் தொண்ணூற்றி ஆறு. ஜி யு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? நாற்பது ஆண்டுகள். நாற்பது ஆண்டுகள். வினா எண் தொண்ணூற்றி ஏழு. சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்தவர் யார்? பெரியார் அம்பேத்கர். பெரியார் அம்பேத்கர்.
வினா எண் தொண்ணூற்றி எட்டு. சாதுவன் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிக்கும் குறிப்பிடும் நூல் மணிமேகலை. மணிமேகலை. வினா எண் தொண்ணூற்றி ஒன்பது. ஒளியின் திசைவேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? ரோமர். ரோமர். வினா நூறு. எந் எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது? கன்னியாகுமரி முதல் மதுரை வரை. கன்னியாகுமரி முதல் மதுரை வரை. வெற்றி நமதே, அரசு வேலை நமதே. நன்றி. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.